The mustasna after ghayra and siwa. இப்போ மேல நம்ம இல்லாக்கு அப்புறம் பார்த்தோம், கைர் அண்ட் சிவாக்கு அப்புறம் பார்க்க போறோம். The mustasna after these words is majroor because it is mudaf ilayhi. இதுக்கு பின்னாடி உள்ள நவுன் வந்து இஸ்ம வந்து மஜ்ரூரா தான் வரும், அது என்ன முதாஃப் இலைஹி. Its original i'rab is shown by these two words. Okay. Najaha tullabu ghayra hamidin. Hamid is mudaf ilayhi, that's majroor. The ghayr is mansub, just as hamidin is mansub, najaha tullabu illa hamidan. இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, கைர இந்த இஸ்திஸ்னா வந்து இங்க உங்களுக்கு மன்சூப்ல இருக்க காரணம் எப்படி நஜஹ துல்லாபு இல்லா ஹாமிதன்ல மன்சூபா இருக்கோ அதனால இது மாதிரி இந்த கைரவும் இங்க மன்சூபா இருக்கு. கீழே பாருங்க புரியும். மா நஜஹ துல்லாபு கைர ஹாமிதின், கைர மேபி மன்சூபர் மர்ஃபு, just as Hamid may be mansub or marfu in ma najaha tullabu illa hamidan aw hamidun. துல்லாபு ஐராபு உங்களுக்கு முஸ்தஸ்னா மின்ஹு மர்ஃபுல இருக்கனால இந்த முஸ்தஸ்னா மர்ஃபுல இருக்கு இல்லையா? இல்லாக்கு அப்புறம் ஆப்வியஸ் நம்ம ஹாமிதன் யூஸ் பண்ணலாம். பட் இல்ல ஹாமிதுன்னு யூஸ் பண்ணலாம். எப்போ அந்த ஏராபு முஸ்தஸ்னா மின்ஹு ஏராபு வந்து ஃபாலோ பண்ணணும் இல்லையா? அப்போ மர்ஃபுவும் சொல்லலாம் மன்சூபும் சொல்லலாம். அதே மாதிரி இங்க இந்த துல்லாபு கைர ஹாமிதுன்னு நீங்க சொல்லலாம், அல்லது கைரு ஹாமிதுன்னு சொல்லலாம் இந்த சென்டென்ஸ் அடிப்படையில. நெக்ஸ்ட் பாருங்க, மா நஜா கைரு ஹாமிதுன், இது முஃபர்ரக் சென்டென்ஸ். ஏன்னா இங்க என்ன இல்லை, முஸ்தஸ்னா மின்ஹு இல்லை. கைரு is மர்ஃபு just as Hamid is மர்ஃபு as in மா நஜா இல்ல ஹாமிதுன். சரியா? அப்புறம் மா சல்து கைர ஹாமிதின், here ghayr is mansub just as Hamid is mansub in ma saltu illa hamidan. So இது வழங்க கைர கைரு ரெண்டுமே வருது, கைரவும் வருது கைருவும் வருது, இது மன்சூபா வருது மர்ஃபூவாவும் வருது. ரைட்? அது எப்படின்னு அழகா இங்க கொடுத்துருக்காங்க. அது பின்னாடி உள்ள நவுன் வந்து மஜ்ரூர் because it is முதாஃப் இலைஹி. Right? Next, the i'rab of siwa is exactly like that of ghayra, but it is latent the siwa is a maksur noun. Okay, அது வந்து சிவா வந்து மக்சூர் நவுன் அதையும் குறிப்பிடுறாங்க. பட் அதோடைய ஏராபுடைய சிஸ்டம் அப்படியே கைர மாதிரி தான், பின்னாடி வந்து மஜ்ரூர் வருதுன்னா முதாஃப் இலைஹி. ஓகே, நெக்ஸ்ட் முஸ்தஸ்னா ஆஃப்டர் மா அதா மா ஹலா. இப்போ இல்லா பார்த்துட்டோம், முஸ்தஸ்னா அதோட டிக்ளைனேஷன் யாரா பார்த்துட்டோம், சிவா அண்ட் கைர் அதோட பார்த்துட்டோம். மூணாவது தேராவது முஸ்தஸ்னா ஆஃப்டர் மா அதா மா ஹலா பார்க்க போறோம். ஸோ இல்லா வந்து ஃபர்ஸ்ட் ஹர்ஃப் அதை விளங்கினோம், சிவா அண்ட் கைர் ரெண்டுமே நவுன்ஸ் அதையும் விளங்கினோம். மூணாவது மா அதா மா ஹலா they are verbs அதையும் விளங்கினோம். ஓகே, வேர்ப்ஸ்னா ஃபெயில் ஃபைல் வரும். ஸோ மா அதா மா ஹலா ஃபெயில் ஃபாயில் இருக்கும், பார்ப்போம். After these two tools of exception, the mustasna is mansoob. Example, اختبرت الطلاب ما عدا ثلاثة. I examined the students except three. So the poet says, على كل شيء ما خلا الله باطل. Okay. Now, everything except Allah is untrue. Except ma khala except. So இல்லாவோட meaning குறிக்குது, ஆனா இந்த இல்லா வரல, அது என்ன வந்திருக்கு? மா ஹலா வந்திருக்கு. ஸோ மா ஹலா மா அதா ரெண்டுமே வந்து இல்லாவோடைய மீனிங், இஸ்திஸ்னாவோட மீனிங். ஆனா அதோடைய வந்து நம்ம என்ன சொல்லுவோம், அதை ஃபேல்னு சொல்லுவோம். ஓகே, here பாத்தில் should have the தன்வீன். இங்கே தன்வீன் வந்திருக்கணும், ஏன் வரல? But it has been omitted for metrical reason. So poem பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த பேராமீட்டர்ஸ், இந்த மெட்ரிக்கல் ரீசன் தான் என்ன செய்வோம், அந்த போயம்ல வந்து இந்த கடைசியில் உள்ள தன்மை வந்து நீக்கப்பட்டிருக்கு. பொய்டிக்கல் ரீசன் தான், வேற எந்த காரணமும் இல்லை. ஆக இதெல்லாம் துத்தூர் ஃபாசா இனி அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு விவரிச்சு சொல்லியிருக்காங்க. இது எல்லா பாயிண்ட்ஸுமே அது இஸ்திஸ்னா பற்றி தான். அதில் மூணு எலிமெண்ட்ஸ், முஸ்தஸ்னா, முஸ்தஸ்னா மின்ஹு, அதாத்துல் இஸ்திஸ்னா. ஓகே, அதாவது டூல்ஸ் இல்லா, சிவா, கைர், மாஅதா, மாஅலா, அது மா ஹலா, மாஅது. நெக்ஸ்ட் பாயிண்ட் 2. இது எல்லாம் பாயிண்ட் நம்பர் 1 உள்ள டிஸ்கஷன்ஸ். பாயிண்ட் 2 உள்ள டிஸ்கஷன் என்ன சொல்லுதுன்னா, அலா துத்துர் ஃபாசம் இந்த படத்தில் அலாவை கொண்டு வராங்க. It's a particle used to draw attention to something important. Example, அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்சிதூன வலாக்கின் லா யஷ்உரூன, லா யஷ்உரூன. Beware, themselves they are mischief makers, but they do not perceive, they do not realize. Quran, verse number, chapter number 2, verse number 12. This part is called harfu istiftahin wa tanbih, the particle of commencement and cautioning. Istiftah means fataha, iftah. Istiftah from 10.
பார்ட்டிகல் ஆஃப் கமென்ஸ்மெண்ட். இப்போ தன்பின்னா பார்ட்டிகல் ஆஃப் காஷனிங். இப்போ காஷன் பண்ணுது, பிவேர்னு காஷன் பண்ணுது. முன்னாடி வர்றதுனால நம்ம என்ன சொல்றோம்? ஹர்ஃபு இஸ்திஃப்தாயின் ஹர்ஃபு தன்பி அப்படின்னு சொல்றோம். ஓகே, இது இந்த பாடத்துல கொண்டு வரப்பட்டிருக்கு. நம்ம என்ன நினைச்சக்கூடாது? அன் பிளஸ் லான்னு நினைச்சக்கூடாது. அலா அன் பிளஸ் லா அன்லா சொல்லுவோம், அது டிஃப்ரெண்ட். இந்த அலா different. Point 3, one of the patterns of مصدر is فعلٌ. Example شرح, he explained, شرحٌ explanation. அப்போ தொடர்ந்து பார்த்துட்டே வரும். துத்து ஃபாஸா மஸ்தர் பேட்டர்னை ஒவ்வொரு பாடத்துலையும் கொண்டு வர்றாங்க. இந்த பாடத்துல அவங்க கொண்டு வர்றது ஃபஅலுன். லாஸ்ட் பாடத்துல கொண்டு வர்றது ஃபஈலும், இல்லை ஈபுன்னு படிச்சோம் இல்லையா? இப்போ இந்த பாடத்துல ஃபஅலுன் ஷர்ஹுன். அதே மாதிரி ஃபோர்த் பாயிண்ட் பார்க்க முடியும் நம்மளால. The plural of dinar, Jammu தக்சீரை கொண்டு வந்துட்டே இருக்காங்க. போன லெசன்ல நம்ம பார்த்தோம். ரெண்டு ஜம்மு தக்சீரை பார்த்தோம். ஒன்று கையாமுன் ஃபியாலுன் பேட்டர்ன், ஒன்று ஜுலூசும் ஃபுஊலுன் வசனில் பார்த்தோம். இந்த இதில் வந்து தீனார் இஸ் தனானீர். ஸோ இங்கே தீனாரில் ஒரு நூன் தான் இருக்கு. ப்ளூரலாக வரும்போது தனானீராக மாறுது. Okay, note that in the singular there is only one noon, but in the plural there are two. அதே மாதிரி தான் there are some other words like diwan, qirats, dimas, which form the plural like dinar. Dinar மாதிரி உள்ள plural தான் இந்த diwan, qirats and dimas ஒன்று. Okay. Next point 5, if the khabar of kana is a pronoun, it may be either attached or separable. அது என்னவா இருக்கும்? கபர் ஆஃப் கான ஒன்று செப்பரேட்டாக வரும், இல்லை அட்டாச்சாக வரும். எக்ஸாம்பிள் பாருங்க. துரீது அன் தக்குன காதியன், நீங்க வந்து ஒரு ஜட்ஜா, ஒரு நீதிபதியா ஆக விரும்புறீங்களா? லா மா உரிது அன் அகூனஹு, அன் அகூன, அன்பதனால அகூன. No, I don't want to be one and I don't want to be a judge. நான் வந்து ஜட்ஜாக விரும்பல இப்படின்னு சொல்லலாம். இல்லை லா மா உரிது அன் அகூன இய்யாஹு அப்படின்னு சொல்லலாம். Both அகூனஹு and அகூன இய்யாஹு are right. முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். So the core subject of this chapter is الاستثناء. In addition to الاستثناء, there are two, four, three, four elements are there. There is ألا, there is حرف استفتاء وتنبيه, or patterns فعل, jam taksir and khabar of kana. அது கூட இல்ல, I mean attach and separable வரும்போது அது எப்படி இருக்கும்?
ஒருவேளை கபர் ஆஃப் கானா வந்து ஒரு தமீரா இருந்தா ஒன்று அட்டாச்சாக வந்துடும், லைக் அக்கூனஹு. செப்பரபிளாக வந்தால் என்ன செய்வீங்க? அக்கூன ஈயாஹு. ரெண்டுமே வந்து கரெக்ட், பாசிபிள். ஆக இந்த விஷயங்கள் எல்லாமே டாக்டர் ஃபாசாப் இந்த பாடத்தில் நம்மளுக்கு படிச்சுறாங்க. மஷலா இந்த டிஸ்கஷன்ஸ் வந்து நம்ம பெரும்பாலும் மற்றதில் இவ்வளோ கிளியர் கட்டாக பார்க்க முடியாது. அப்துல் சாப் அவ்வளோ அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்ஷால்லா இந்த டிஸ்கஷனை வச்சு நம்ம என்ன செய்யணும், இந்த பாடத்தை வந்து தர்ஸை கரெக்டாக முடிக்கணும். Okay, we proceed to the vocabulary list. So vocabulary is mentioned in the lesson number 32. Natijatun, nataij, result. Ajaba ijibu ijaba, to reply, answer. Khashya yakhsha khashyatun, to fear, to be afraid. Muhimun, important. Iktaraba iktaribu iktiraban, to draw near. Sharaha sharahan, to explain. Limtihan nihai, the final examination. Hajatun, hawaish, need, necessity, requirement. Sahha sihhatan, to correct. Halaka halakan, to perish, to die. Baglatun, female mule. Baglana, the female mule. Silahun, weapon. Ardun, land, earth. Batala yabtulu butlan, to become void, invalid, untrue. Naimun, comfort, amenities, happiness. La mahalata min dhalik, it is inevitable, it is certain. Ahlaka yuhliku ihlak, destroy. Zailun, not eternal. ஒருபோதும் வந்து நிலைச்சிருக்காது, அழிஞ்சு போயிடும். ஜாயில். தமக்கன மின் வரணும். தமக்கன தமக்கனும் தமக்குனன், to be able to manage. Insarafa yansarifu insiraf, to go away, depart from school. Haflu shai, tea party. Mumtiun, enjoyable, pleasant. Mustasna, grammarly, which is accepted. Mustasna minhu, grammarly we say that from which something is accepted. அது மூலமா எக்ஸெப்ஷன் நடந்திருக்கு, இது எக்ஸெப்ஷன் ஆனது. Okay, best example, first example, நஜஹ துல்லாப் குல்லுஹும் இல்லா ஹாலிதன். துல்லாப் ஹாலித் முஸ்தஸ்னா, துல்லாபு முஸ்தஸ்னா மின்ஹு, இல்லா அதாத்துல் இஸ்திஸ்னா. ஓகே, So from which something is accepted. Istisna, exception. Hukmun, ahkamun, ruling, judgment. Adatul istithna, the tool of exception. Da'un, adba'un, disease. Asbata yusbitu, isbat, to confirm, to affirm. Nafa yanfi nafiyan, to reject, to negate. Qismun aqsam, category, kind or division. Hasabun, consideration. Tabi'a itba, to follow. Dahrun duhurun, time, eternity. Sa'ada yusaidu musa'ada, to help. Nahwiyatu, grammatical. Mas'alatun, masail, issue, matter, problem. Tamratun, date. Rabi' spring season. Hadithun, hawadith, accident. Saikun, driver. Saka yasuku, saukan, siyakatun, to drive a car, etc. Burtuqal, orange, oranges. Unwanun, anawin, address. Risalatun, rasail, letter. Masha mashyan, to walk. Ghadara yughadiru, mughadara is to depart, to leave. Mashin, masha yamshi mashin, pedestrian, ismu fa'il. حرف الاستفتاء والتنبيه. Grammatically, a particle used at the beginning of a sentence to draw attention of the listener, reader to the important statement of following it. நம்ம பார்த்தோம். ألا வந்துச்சா? அதுக்குள்ள என்ன சொல்லுவோம்? ஹர்ஃப் இஸ்திஃப்தா வ தன்பீஹ். இஸ்ததஹ இஸ்தஃப்தஹ யஸ்தஃப்திஹு இஸ்திஃப்தா, to commence. சூரத்துல் ஃபாத்திஹாவை ஃபாத்திஹா ஓப்பனிங் சூறால. ஸோ வசன் ஃபதஹ பேஸ் ஃபார்ம். இது இஸ்திஃப்தா ஃபார்ம் 10. நப்பஹ யுனபி தன்பீஹ், preposition leave வரணும், to draw someone attention to or to notify. Safih, sufaha, foolish. சைக்கிள் சுஃபஹா வருதுல்ல, foolish people குரான்ல. ரகீப ஃபீ, to desire. வலியுன் அவுலியா, friend, supporter. திர்ஹமுன் தராஹிம், an ancient silver coin. கிராத் ஹராரித் பார்த்தோம் நம்ம. ஒரு கேரட், 22 கேரட் சொல்லுவோம் இல்லையா? Carat, unit of measurement of the purity of gold, கிராத் ஹராரித். தீனார் தனானீர், an ancient gold coin. திர்ஹம்னா ancient silver coin. Dinar, dirham, dinar வித்தியாசம் தெரியுதா? Dirham is an ancient silver coin, பழங்கால சில்வர் காயின் சொல்றது. தீனார் an ancient gold coin, பழங்கால தங்க நாணயங்களுக்கு சொல்றது தீனார். உம்மத்துன் உமமுன், நேஷன், கம்யூனிட்டி. Plural இபாதுன் அபீதுன், slave, servant, servant of Allah. கயாசுன், grammarly analogy. Analogy. திமாசுன் தமாமிஸ், Dungeon. Khasa, Qiyas, to measure, to draw analogy. Qiyas. Diwan, Dawawin, anthology, collection of poems. Diwan is a collection of poems. Okay guys, alhamdulillah, we have studied today the key points discussed in the lesson number 32. Inshallah, in the next session we will continue the main lesson and the Tamarin part. And inshallah, hopefully we will finish the lesson in the next session. Jazakumullah khairan for your active participation. Barakallah feekum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.